ஜோதிட அன்பர்களுக்கு பார்ட் டைம் ஜோதிடரின் வணக்கங்கள். ரிஷப ராசிக்காரர்களுக்கான இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிப்பெயர்ச்சி பொது பலன்களை இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. ரிஷப ராசிக்காரர்களே, உங்க வாழ்க்கையுடைய கோல்டன் பீரியட், அதாவது பொன்னான காலத்தை அனுபவிக்க தயாராகிக்கங்க. சனீஸ்வரர் இந்த வருட சனிப்பெயர்ச்சி மூலமா உங்களுக்கு கூரையை பிச்சுட்டு கொடுக்க போறாரு. நீங்க செய்ய வேண்டியதெல்லாம் ஒரே விஷயந்தான், அவர் கொடுக்கிற வாய்ப்புகளை சரியா பயன்படுத்திக்கிட்டு உங்களுடைய லாபத்தை பெருக்கிறது மட்டும்தான். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல இருந்து இப்ப வரைக்கும் ரிஷபராசிக்கு பத்தாம் வீடான கும்பராசியில சஞ்சாரம் செஞ்சுட்டு வர்ற சனி பகவான் வர்ற மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி கும்பராசியில இருந்து மீனராசிக்கு பெயர்ச்சியாக போறாருங்க. உங்க ரிஷபராசிக்கு பத்தாம் வீட்டுல கர்ம சனியா இருந்துட்டு வந்த சனீஸ்வரர் இனி பதினோராம் வீடான லாப வீட்டுல லாப சனியா சஞ்சாரம் செய்ய போறாருங்க. இந்த சனிப்பெயர்ச்சி உங்களுடைய வாழ்க்கையில சகல விதத்திலையும் முன்னேற்றத்தை தரக்கூடியதா இருக்கும். அதுல எந்த சந்தேகமும் இல்லைங்க. இருந்தாலும் ரிஷப ராசிக்கு சனியே ஒன்பதாம் வீட்டு அதிபதியா பாதகாதிபதியா வர்றதால ஒரு சில விஷயங்கள்ல நீங்க கடினமா முயற்சி செஞ்சுதான் அதற்கான பலனை அனுபவிக்க வேண்டியது இருக்கும். சரியான நேரத்துல சரியான வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். எதிர்பாராத நபர்களிடம் இருந்து எதிர்பாராத இடங்களிலிருந்தும் உதவிகள் தானா தேடி வருங்க. உங்களுடைய பகைவர்கள் நண்பர்களாகக்கூடிய காலகட்டம். இவரெல்லாம் எனக்கு சாதகமா பேசுறாரா, இவரெல்லாம் என் மேல அக்கறைப்படுறாரா, எனக்கு உதவி செய்யறாரான்னு நீங்களே பார்த்து வியக்கும்படி உங்களது எதிரிகளும் உங்களுக்கும் உங்களது முன்னேற்றத்திற்கும் உதவுவார்கள். நீங்க வேலை செய்யற இடத்துல வேலைப்பளு அதிகம் இருக்கும். ஆனா தன்முனைப்போட செயல்பட்டு எல்லா வேலையையும் முடிச்சு உங்களுக்கான அங்கீகாரத்தையும் பண லாபத்தையும் தேடிக்குவீங்க. தொழில் ஸ்தானாதிபதி சனி லாபஸ்தானத்துக்கு வரப்போறதால படிப்படியா உங்களுடைய சம்பளம் உயரும், வருமானம் அதிகரிக்கும், புதிய பதவிகள் பொறுப்புகள் கிடைக்கும். கிடைக்கக்கூடிய வாய்ப்பை மட்டும் சரியா பயன்படுத்திக்கிட்டீங்கன்னா உங்களை யாரும் அசைக்க முடியாத உயரத்துக்கு போயிருவீங்க. உங்களுடைய நட்பு வட்டாரம் பெரியதாகும். பெரிய மனிதர்களுடைய நட்பு கிடைக்குங்க. பல கோடீஸ்வரர்களுடைய அறிமுகம் உங்களுக்கு இந்த சனிப்பெயர்ச்சிக்கு அப்புறம் கிடைக்கும். அண்ணன் அல்லது அக்கா வழியில சிறப்பான வாய்ப்புகளும் உதவிகளும் கிடைக்கும். திருமண பந்தம் சிறப்பாக இருக்குங்க. இருந்தாலும் சனியுடைய பார்வை ராசிக்கு விழறதால பிடிவாத குணத்தால கணவன் மனைவிக்கிடையே சில சண்டைகள் அப்பப்ப வந்து போகும். விட்டு கொடுத்து போனீங்கன்னா குடும்ப சண்டைகளை தவிர்த்தரலாம். பதினோராம் வீட்டு சனி லாப சனிங்கிறதுனால உங்களுடைய பொருளாதாரம் மேம்படும். உங்க முதலீடுகள் உங்களுக்கு லாபத்தை தரக்கூடிய காலகட்டம் இது. ஐந்து அல்லது பத்து வருடங்களுக்கு முன்னால வாங்கின நிலமோ வீடோ இன்னைக்கு பல மடங்கு விலைக்கு போகும். இது உங்களுடைய முதலீட்டுல இருந்து உங்க லாபத்தை வெளியில எடுக்கிற காலகட்டமா இருக்குங்க.
சனியுடைய பார்வை எட்டாம் வீட்டுக்கும் விழறதால தெரியாத நபர்களிடம் பண விஷயத்தில் மாட்டிக்கொள்ளாமல் இருப்பது நல்லது. லாபச்சனி என்றாலும் பேராசை பெருநஷ்டம் என்பதை மனதில் வைத்துக்கொண்டு எந்த ஒரு வரவு செலவையும் செய்யறது நல்லதுங்க. சனியின் பார்வை ஐந்தாம் வீட்டுக்கும் விழறதால ஞாபக மறதி அதிகரிக்கும், கவனச்சிதறல்கள் ஏற்படலாம். இது ரிஷபராசி மாணவர்களுக்கு படிப்புல சின்னதா ஒரு டைவர்ஷனை ஏற்படுத்தும். மாணவர்கள் மற்றும் போட்டித் தேர்வுகளுக்கு தயாராகி கொண்டிருப்பவர்களுக்கு அதிக அர்ப்பணிப்பு தேவைப்படும் காலகட்டங்க. ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். இருந்தாலும் பார்த்தீங்கன்னா நல்ல ஆரோக்கியம் அப்படின்னு எதை சொல்லுவோம்னா, நம்ம இன்னைக்கு செய்யற பழக்கங்கள், பயிற்சிகள், கட்டுப்பாடுகள்னால நமக்கு எதிர்காலத்துல கிடைக்கிற பலன்களை தான் நல்ல ஆரோக்கியம்னு சொல்லுவோம். ராசிக்கு விழற சனியோட பார்வை உங்களை லெத்தார்ஜிக் ஆக்கும். உங்க ஆரோக்கியத்தை பத்தின அக்கறையை உதாசீனப்படுத்த வைக்கும். மாஸ்டர் ஹெல்த் செக்கப் எடுத்துட்டேன் சார், நான் கம்ப்ளீட்டாக ஹெல்த்தியாக இருக்கிறேன்னு ரிப்போர்ட் வந்துருச்சு. அதனால உங்கள் மைண்டில் நம்ம தான் நல்லா இருக்கோமே, ரெண்டு வடை சேர்த்து சாப்பிடுவோம், ரெண்டு டீ சேர்த்து குடிப்போம், இந்த மாதிரியான மனநிலை உருவாக வாய்ப்பு இருக்குங்க. ஸோ உணவுல எப்பவுமே கட்டுப்பாடு அவசியம். சத்தான உணவுகளை எடுத்துக்கங்க. ஆரோக்கியம் இன்னைக்கு மட்டும் நல்லா இருந்தா போதாது, என்னைக்குமே நல்லா இருக்கணும். தொழிலை பார்த்துட்டு உங்க உடம்ப கவனிக்காம விட்டுறக்கூடாது. எப்பவுமே லாப சனியில நம்ம உடலும் நம்ம ஆரோக்கியமும் நல்லா இருக்கும். அதனால கொஞ்சம் ஆடுவோம். இதுக்கெல்லாம் சேர்த்து விரயச்சனியில ஹாஸ்பிட்டல் பில் கட்ட வேண்டியது இருக்கும். வரும் முன்னர் காவாதான் வாழ்க்கை எரிமுன்னர் வைத்தூறு போல கெடும்னு திருவள்ளுவர் சொன்னதை அடிக்கடி ரிஷபராசிக்காரர்கள் நினைச்சு பார்த்துக்கணும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் ஏற்படக்கூடிய சனி பெயர்ச்சியினால லாப சனியை அனுபவிக்கக்கூடிய ரிஷபராசிக்காரர்களுக்கு எளிய பரிகாரங்களை பார்த்துருவோம். முதியோர் இல்லங்களுக்கு சேவை செய்யறதால உங்க லாபம் பல மடங்கு பெருகும். காக்கைக்கு சனிக்கிழமை சாதம் மற்றும் தண்ணீர் வைக்கலாம். இது உங்களுடைய ராசி சனியுடைய பார்வையில இருக்கிறதுக்கு பரிகாரமாகும். தொடர்ந்து சிவ வழிபாடு செய்து வர்றதும் சனிக்கிழமை தோறும் விநாயகர் வழிபாடு செய்து வர்றதும் உங்களுக்கு ஏற்படக்கூடிய தடைகள் மற்றும் சோம்பலை விலக்கும். நேயர்களே, இந்த தகவல் பயனுள்ளதா இருந்தா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. உங்களுடைய ரிஷபராசி நண்பர்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. இது மாதிரியான ஜோதிட தகவல்களையும் ராசி பலன்களையும் தொடர்ந்து கேட்கறதுக்கு நம்ம part time jothidar சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. நன்றி, வணக்கம்.